ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நாளைக்கு வந்து பிறந்த நாள், அதாவது ஜூன் 18 என்னோட பிறந்த நாளுங்க. அதுக்கு நாளைக்கு தான் அது வருது. அதுக்கு முன்னாடி நாளான இன்னைக்கு பசங்களுக்கு லீவு, வீட்டுக்காரங்களுக்கும் கடை லீவு. சரி, இன்னைக்கு சமையல் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிதாங்க. எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோவில் காமிக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் முக்கியமான விஷயம், நம்ம சேனல் பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகலாமா?
தடப்புடலாக வந்துட்டு சமையல் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்துட்டு மோர் குழம்புலாம் நம்ம வச்சுட்டோம். மோர் குழம்பு, ஊறுகாய், அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணியாச்சு. முட்டைக்கோஸ் கேரட் போட்டால் பொரியல் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு கூட்டு வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு நான் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறேன்.
கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், தேங்காய், மஞ்சத்தூள், மிளகாய் இது எல்லாமே நல்லா நச்சு எடுத்து வச்சுருக்கணுங்க. அதவே நம்ம இதில் சேர்த்து வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருக்கிற நம்ம தட்டைப்பயிரை சேர்த்து தேவையான அளவு உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பயிர் வேக வைக்கும் போதே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்ப்போம் இல்லையா, அது பத்தலைங்க. அதனால் நான் மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அது நல்லா பிறண்டு வரும்போது இறக்குனா போதுங்க. சூப்பரான கூட்டு ரெடிங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? பசங்க வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை செய்கிறாங்க. என்னோடய பையன் வந்துட்டு கேரட் துருவி கொடுத்தான், பாப்பா வந்து தேங்காய் துருவி கொடுத்தாங்க. இடையில இடையில நம்ம கேமராமேன் பாப்பா தாங்க, அவங்க தாங்க வீடியோ எடுத்துகிட்டே இருக்காங்க. எங்கள் வீட்டுக்காருமே வந்துட்டு சாப்பாட்டுக்கு தீ எரிக்கிறது அந்த மாதிரி புகையில ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க சாப்பாடு ஊதி ஊதி சமைச்சார். இருந்தாலும் திருப்தியாக கொண்டு போய் கொடுத்ததில் எங்களுக்கும் ஒரு மன மகிழ்ச்சி. இதை பார்க்குற உங்களுக்கும் அது பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இச்சாயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் தமிழில் என் பேசுகிறத கேட்கணும், நீங்கள் பேசுகிறத கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுகிறீங்களா?
நான் கஞ்சி வைக்கிறது காலையிலிருந்தே கஞ்சி வைக்குது.
கஞ்சி அப்படின்னா தண்ணியோடு இருக்கணும். சாதம், சாப்பாடுன்னு சொல்லுங்க.
சாப்பாடு சாதம்.
சாதம். எத்தனை பேர்த்துக்கு சமையல்?
50 பேர்.
50 பேருக்கா? சரி சரி. இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, நிறைய உறவுகள் புதுசாக வந்திருக்காங்க, தமிழ் மக்கள் நிறைய பேர். உங்களுக்கு எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா? என்ன
சந்தோஷமாக இருக்கு. எல்லாருக்கும் நன்றி.
நன்றியா? சரி, உங்க நன்றி அவங்க ஏற்றுக்குருவாங்க. சரியா? நீங்கள் தமிழில் தான் பேசணும் அப்படின்னு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச மொழி மலையாளம்.
தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக பேசும்.
கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்லாம் பேசுங்க, மற்றபடி மலையாளத்தில் பேசுங்க. என்ன சரிங்களா?
ஓகே.
சரி. இவருக்காகத்தான் மக்களே நான் தமிழில் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். இவர் தான் சொன்னார், நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, ஆரம்பித்து வந்துட்டு நம்ம வாழ்க்கை நடைமுறைகளை பற்றியெல்லாம் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி. அதனால் இப்போ உறவுகள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம் வருவாங்க.
இனி நிறைய பேர் வருவாங்க இல்லையா? சரி.
மடுத்தோம.
மடுத்தோ மடுத்தோ அப்படின்னா என்ன சொல்கிறது தமிழில்? டயர்ட் ஆயிட்டீங்களா அப்படின்ட்டு. டயர்டெல்லாம் ஆகலை, நம்ம பிடிச்சி தானே பண்ணுறோம் பாப்பா, நம்ம பிடிச்சி தான் அதை வேலை செய்கிறோம்.
ம்.
சமைச்சு முடிச்சு எல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். காமிச்சு கொடுக்கலாம் என்னென்ன சமைச்சிருக்கோம், என்னென்ன எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறத. மனசுக்கு பிடிச்சதாங்க நம்ம செய்கிறோம். அதனால வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, ஹாப்பியாக தான் பண்ணிகிட்ருக்கேன். கை தான் கொஞ்சம் வலிச்சுட்டே இருக்குது. இந்த கை அடிக்கடி இப்போ வலி வந்துட்டே இருக்குங்க. இந்த இடத்துல எதனாலன்னு தெரியல, செக் பண்ணி பார்க்கணும். நம்ம வேலை செய்கிறனால நினச்சிட்டு நானும் அசால்ட்டாக விட்டுறேன். சரியா பாப்பா?
ஆ.
முடிச்சுட்டு காமிக்கலாம்.
ஓகே.
அடுத்து வந்து நம்ம பாயசம் வச்சுட்ருக்கோங்க. சேமியா ரவை போட்ட பாயாசங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்ன நாள்? எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். சொல்லுங்கள்.
இன்னைக்கா?
ஆ,
இன்னைக்கு என் மஞ்சுக்கு பிறந்த நாள்.
அப்படியா? மஞ்சு யார் உங்களுக்கு?
எனக்கா?
ஆ
எனக்கு மஞ்சு ஃப்ரெண்டு, கூட்டுக்காரி, ஒய்ஃபு.
ஆ ஆ ஆ ஆ நல்ல தோழி. சரியா?
ம்
நான் அன்பான தோழி தானே உங்களுக்கு, அதனால தானே பிரியமான தோழின்னு.
ம்
ம், நான் உண்மையாகவே பிரியமான தோழியா?
ஆமாம்
நான் உண்மையாக பிரியமான தோழியா? ஆ, ஆமாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி. நம்ம பயர் செடி பார்த்தீங்களா? இந்த மாதிரி பயர், மீட்டர் பயர் இருக்குது பார்த்தீங்களா? காராமணி. அது வந்து நல்லா படர்ந்து பூ பூத்து காய் காய்ச்சி அப்படியே பந்தலில் போகுது. நம்ம பந்தை போட்டிருக்கோம், இந்த பந்தலில் அப்படியே படர்ந்து வரும். சமையல் வேலையெல்லாம் நம்ம ஓரளவு முடிச்சிட்டோம். சாதம் வந்து
இச்சாயன் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இச்சாயன் அப்படின்னா என்னோட ஹஸ்பண்ட், வீட்டுக்காரர், மாமான்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் இச்சாயன். அப்புறம் இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், அதுக்காக தான் சமையல் மெயினாகவே பண்ணி சரி சாப்பாடு போட்டுடலாம் அப்படின்ட்டு. நாளைக்கு தான் ஜூன் 18 வருது. ஆனால் இன்னைக்கு கடை லீவு நம்மளுக்கு, பசங்களுக்கு இன்னைக்கு லீவு திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால சரி இன்னைக்கே கொடுத்துடலாம். அவங்ககிட்ட நாளைக்கு தட்டான்னு கேட்டதுக்கு அங்கேயுமே நாளைக்கு வேறு ஆள் சாப்பாடு போடுறாங்க அப்படின்னாங்க. சரி நம்ம ஒரு நாள் முன்னாடி போடுறோம், ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு வெள்ளனாவே நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோங்க.
நம்மளுடைய சிக்கன் குழம்பு வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நல்லா கம கம கமன்னு வாசம் வேற வருது. நம்ம வந்துட்டு சமையல் எல்லாமே முடிச்சிட்டோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை ஆகுது பிங்கி? 10:30 தாங்க ஆகுது.
10:30.
சரியா? அப்போ நம்ம காலையில் எழுந்திரிச்சு நம்மளோட என்னென்ன நம்ம செய்யணுமோ அதை நாங்கள் நேற்றே வந்துட்டு டிசைன் பண்ணிட்டோம். நம்ம என்னென்ன சமைச்சு எடுத்துகிட்டு போகலாம். அதுவும் வயசானவங்க தான் அங்கே இருக்கிறாங்க, தாத்தா பாட்டிங்க தான் நிறையா பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் சாப்பிடணும் இல்லையா, அவங்களுக்கும் பிடிக்கணும் இல்லையா, அதுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு சமையல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். என்னோட ஹஸ்பண்டு, என்னோட குழந்தைங்க, நாங்கள் 4 பேருமே சேர்ந்து இவ்வளவும் நம்ம சமைச்சிருக்கோம். ஆர்டர் வேணுதான் நம்ம கொடுத்துருக்கலாம். ஆர்டர் கொடுத்து பண்ணால், ஆனால் நம்ம கையால் பண்ணி அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கும் போது அதில் ஒரு சந்தோஷம், ஆனந்தம், அது வேற என்ன பாப்பா.
അതെ.
அதனால நம்மளே சமையல் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். கொடுக்கலாமா பாப்பா?
കാണിക്കാം.
வாங்க பாப்பா. ஃபர்ஸ்ட் வந்து சாதம் இங்கே கொண்டு வா, பக்கத்தில் கொண்டு வந்து
സാദം. നിക്ക്. സാദം.
சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பக்கத்தில் காமி சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கோம். இது வந்து மோர் குழம்பு, சிக்கன் கிரேவி, மோர் குழம்பு. இது வந்து தட்டைப்பயிர் கூட்டு பண்ணியிருக்கோங்க. பார்த்தீங்களா, தட்டைப்பயிர் கூட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல், கேரட்டு முட்டைக்கோஸ் போட்ட பொரியலுங்க. நம்மளுடைய சொந்த ப்ராடக்ட் ஊறுகாய் போட்டுக்கோங்க, ஊறுகாய் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பாயாசங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரவா சேமியா பாயாசம். வாசம் என்னங்க இவ்வளவும் சமைச்சிருக்கோம். சிம்பிளாக தாங்க சமைச்சிருக்கோம். அப்பளம்லாம் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா சிக்கன் இதெல்லாம் சாப்பிட்றதுனால அப்பளம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னப்பா நீ இப்போ பண்ணிட்டு இது வீடியோ காமிக்கிறியா அப்படியெல்லாம் யாரும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. நாங்கள் வந்துட்டு எங்களோட முன்னாடி போன காலகட்டங்கள், நாங்கள் மேரேஜ் ஆகி எங்களோட வாழ்க்கை பயணங்கள் வந்து அது என்ன சொல்கிறதுக்குன்னா ஒரு பெரிய கதையாகவே சொல்லலாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் இருக்குது எங்கள் வாழ்க்கையில். இருந்தாலும் நாங்கள் அந்த மாதிரி கஷ்டம் இல்லாமல் யாரும் வாழ முடியாது. அந்த ஒவ்வொரு படிக்கட்டாக நம்ம ஏறி ஏறி தான் இந்த படிக்கட்டு வரைக்கும் இப்போ இருக்கிற நீங்கள் இந்த மஞ்சு, பிரியமான தோழி அப்படிங்கிற மஞ்சுவையும் என்னோடய ஃபேமிலியும் பார்க்குறீங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்த ஒவ்வொரு படிக்கட்டை ஏறி வந்திருப்போம் பார்த்தீங்களா? அந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்துட்டு நாங்கள் வயதானவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி எங்களால் முடிஞ்ச அளவில் நாங்கள் கொண்டு போய் கொடுப்போம். எங்கள் கஷ்டம் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலுமேவும்
வயசான அப்பா அம்மா தாத்தா பாட்டிகளுக்கு வந்து சாப்பாடு போடுறத நிப்பாட்டினதே இல்லை. வருஷம் வருஷம் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் வந்து செஞ்சுட்டே தான் இருப்போம். கொரோனா டைமில் தான் நம்ம செய்யலை, என்ன பாப்பா?
അത് ശരിയാ.
மற்றபடி நாங்கள் செஞ்சுட்டே தான் இருந்தோம். அதனால இந்த வருஷமும் செய்கிறத உங்கள் கூட ஜஸ்ட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டுமே நினச்சி தான் நான் இதை காமிக்கிறேன், சரிங்களா? நம்ம இனி அங்கே போக வேண்டியது இருக்குது. அவங்கெல்லாம் 12 மணிக்கு ரெடியாக இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. மணி 10:30 தான் ஆகுது. இங்கேருந்து பக்கம் தாங்க, ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம அங்கே போயிடலாம். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு சாதம்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் ஹெல்ப் பண்ணி பார்த்துட்டு இருந்தாரு. நானுமே பாக்கி உள்ள வேலையெல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். இனி பசங்க ரெடி ஆகிட்டாங்க, நானும் ரெடி ஆகிட்டேன். வீட்டுக்காரவங்க ரெடி ஆனா நம்ம கிளம்பி சாமி கும்பிட்டுட்டு போயிட்டு வரலாங்க. வாங்க நீங்களும் எங்கள் கூட அங்கே போய் என்னென்ன அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் காமிக்க முடியுமா அதெல்லாம் எனக்கு தெரியல. முடிஞ்ச அளவில் நாங்கள் வீடியோ எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணுறோம். என்ன பாப்பா? அது மட்டும் இல்லை, சமைக்கிற வீடியோலாம் நாங்கள் நிறையாவே எடுக்க முடியலங்க. ஏன்னா பிஸியாக நாங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தோம். அதனால என்ன பாப்பா? சரி வாங்க போகலாமா?
പോകാം.
எடுக்க என்னையும் கூட்டிட்டு இதெல்லாம் எடுத்து வண்டியில் வைக்கலாம். ரோட்டில் ஏறிய பிறகு எடுத்து வைக்கலாம். வா. വയ്യേ, എന്നാ പറ്റി? തലമുടിയെല്ലാം നല്ല അപ്പൂപ്പൻ താടി പോലെ ഉണ്ടല്ലോ. മുറിച്ച് മുറിച്ച് കളയുവാ. സുഖമാണോ?
അമ്മച്ചിയുടെ പേരെന്നാ?
ലീല.
ലീലാമ്മ.
ലീലാമ്മയോ? ആ ഹാ ഹാ. ഭയങ്കരമായിട്ട് വളർച്ച എടുത്ത് തലയിലൊക്കെ அப்படி താരനൊക്കെ എണ്ണ തേക്കുന്നില്ലേ? സുന്ദരിയല്ലേ?
ഉം.
நாங்கள் கொஞ்சமே வெள்ளனா போயிட்டதால் அங்கே கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. தாத்தா பாட்டி அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கூட எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் தாங்க ப்ரேயர் முடிஞ்சு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சோம். அவங்களுக்கும் பேசுகிறதுக்கு ஆசையாக தாங்க இருக்குது. ஒருத்தவங்ககிட்ட பேசினா இன்னொருத்தவங்க என்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிடுவாங்க. அப்போ நம்ம எல்லார்கிட்டேயும் போய் பேசணும் இல்லையா? அதனால தான் கொஞ்சம் வெள்ளனாவே கிளம்பி போனதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பாடு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ப்ரேயரும் முடிஞ்சிருச்சு. நம்ம எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். பாயாசமெல்லாம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப மனசுக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. நம்ம கொடுத்துட்டு இதெல்லாம் வீடியோ போடலாமா அப்படின்னு கூட நினச்சேன். சரி இருக்கட்டும், போடுறதுல தப்பு இல்லை. உங்களில் பல பேரும் நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் வந்து நம்ம ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தாலும் நம்ம இதை இப்படியெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத ஒரு மெமரியாகவும் நம்மளுக்கும் இருக்கும் இல்லையா? அப்பப்போ நம்ம எடுத்து பார்த்துக்கலாம்ல. அதுக்காக சேர்த்து தாங்க நான் போடுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்சம் பேர் பெட்லேயே இருக்காங்க. அவங்களுக்கு இடம் எந்திரிச்சு வந்து நடந்து சாப்பிட முடியாது. அதனால் அவங்க இந்த ஹாலுக்கு வரல. அவங்க இருக்கிற இடத்துல தான் நம்ம சாப்பாடு போட்டு கொண்டு போய் கொடுக்கணுங்க. அவங்களையும் பசங்க தாங்க வீடியோ எடுத்தாங்க. நம்ம ஃபோனு எப்பயும் போல் கொஞ்சம் மக்கர் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. சரிப்பா உங்களால் முடிஞ்சதை எடுங்க, அப்புறம் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்கும். புது ஃபோன் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சேங்க. கொஞ்சம் வாங்குறதுக்கு சிரமமாக இருக்குது. சீக்கிரமாகவே ஒரு ஃபோன் வாங்கிடுவேங்க. என்னங்க நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.